இயேசு தன்னை Christ அல்ல என்று வெளிப்படுத்தினார். உங்களுக்கு தெரியுமா ஏன் அவரை தன்னை Christ அல்ல என்று அவர் சொன்னார்? அதை குறித்து நாம் சற்று பார்க்கலாமா? வாங்க. பிரியமான தேவஜனமே, இயேசு பிசாசுகளை துரத்தினார். பிசாசுகளை துரத்தும் பொழுது பிசாசு கூட அவரை Christ என்று சொல்லப்படும் பொழுது அவர் அதட்டி சொல்லாதபடி தடுத்து நிறுத்தினார். எத்தனை பேர் படித்திருக்கிறீர்கள்? ஒன்று. இரண்டாவது, பேதுருவிடத்தில் வரும்பொழுது மனுஷகுமாரனாகிய என்னை என்று சொன்னார். ஏன் அந்த வார்த்தையை அவர் அங்கே பயன்படுத்தினார்? மனுஷகுமாரனாகிய என்னை என்று ஏன் பயன்படுத்தினார்? மிருகத்தின் இரத்தத்தை பூசிக்கொண்டிருந்த தீர்க்கதரிசிகள் அத்தனை பேரும் மனுஷகுமாரர்கள் தான். அதற்கு மேலாக இருக்கிற அதாவது Christ என்ற பதத்துக்கு அவர்களாலே வர முடியாது. அதனாலே தான் தன்னை மனுஷகுமாரன் என்று அங்கே வெளிப்படுத்தினார். அப்பொழுது வெளிப்படுத்தும் பொழுது மனுஷகுமாரனாகிய என்னை யார் என்று சொல்லுகிறார்கள் என்று அவர் கேட்கும் பொழுது ஒவ்வொருவரும் ஒவ்வொரு காரணத்தை சொன்னார்கள். படிப்பறிவில்லாத பேதுரு, கை நாட்டு கூட போட தெரியாத பேதுரு எழுந்து நின்று ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய Christ என்று அவரை Christ என்று அடையாளம் காட்டினார். உடனே ரத்தமும் மாமிசம் இதை வெளிப்படுத்தலை, பரலோகத்தில் இருக்கிற என் பிதா இதை உனக்கு வெளிப்படுத்தினார். அதனாலே பரலோகத்தின் திறவுகோலை நீ வச்சுக்கோ, பூமியில் யாரை அனுப்புனாலும் அவங்க தான் வருவாங்க, நீ யாரை அனுப்பலையோ அவங்க வரமாட்டாங்க. ஆனால் இந்த காரியத்தை வேறொருத்தர்கிட்ட சொல்லாத அப்படின்னு அவரையும் தடை செய்தார். பிரியமானவர்களை, ஏன் இப்படி செய்ய வேண்டும்? இதை குறித்து எப்பொழுதாவது நீங்கள் சிந்தித்தது உண்டா? சற்று கவனிங்கள். இதை யாரும் வெளிப்படுத்தவில்லை. பவுல் அதாவது எபிரேயர் புத்தகத்திலே 9ஆம் அதிகாரம் என்று எண்ணுகிறேன், அதிலே அவர் பேசுகிறார். என்ன பேசுகிறார் என்றால், மரண சாசனம், அதாவது உயில் எழுதினவர் உயிரோடு இருக்கையிலே அந்த உயில் செல்லாது. அவர் மரித்த பின்புதான் அந்த உயிலானது செல்லும் என்று மிக தெளிவாக விளக்கத்தை சொன்னார் அவர். அப்படி என்றால் அவர் உயிரோடு இருக்கும் பொழுது அவரை Christ என்று சொல்லப்படக்கூடாது. அவர் மரித்து உயிர்த்தெழுதல்ல, அவர் உயிர்த்தெழுந்து காண்பித்த பின்னாடி தான் அவரை நீங்கள் Christ ன்னு சொல்லணும் அப்படின்னு யார் பேசினது? இதை பவுல் காண்பித்தார். அதனால்தான் பேதுரு மரித்த பின்பு ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய Christ என்று சொல்லி அவருடைய நாமத்தினாலே ஞானஸ்தானம் கொடுத்தார். எத்தனை பேருக்கு ஐயா இது தெரியும்? நம்ம அடுத்த செய்தியில சந்திப்போம்.